சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது இந்த இந்தியாவின் வரலாறு.
இந்தியாவும் ஆஸ்திரேலியா நடக்க இருக்க இந்த மேட்ச்ல இந்தியாவை மழை காப்பாத்துமா என்ற தயக்கத்தில் இருக்கிறது இந்தியா. விக்கெட்டும் மழை போல் பிடிக்கிறது. இந்த மேட்சை இந்தியாவுக்கு மழை காப்பாற்றினா தான் இந்தியா இந்த மேட்சை ட்ரா பண்ண முடியும். இல்லைன்னா தோல்விக்கு முக்கியமாக வகுவளிக்கும் தான் சொல்ல முடியும். இந்த மேட்ச் வந்து இந்தியாவுக்கு எந்த விதத்திலையும் முன்னேற்றம் கொடுக்காததுன்னு தான் தெரியுது. மழை மட்டும்தான் இந்தியாவை இந்த மேட்சை ட்ரா பண்ணுறதுக்கு காப்பாற்ற முடியும். இந்தியா எப்படி தான் விளையாடுகிறோன்னு தெரியும். ஒரு மேட்சை பண்ணுறதுமா விளையாட 445 ரன்னெல்லாம் பெரிய ரன்னாக இப்போ இந்தியாவுக்கு பெரிய அது அவ்வளோ அதிரடி பிளேயராக இருக்காங்க. ஒரு நிதானம் வேண்டாமா விளையாடுறதுக்கு? என்ன விளையாட்டு விளையாடுறானே தெரியல. ஜெய்ஸ்வால் எல்லாம் எப்படி விளையாடுறானே தெரியல. ஒன்றுமே புரியலப்பா இந்த கிரிக்கெட்டை பற்றி. இந்த கிரிக்கெட்டை பார்க்கும்போது உண்மையிலேயே பெரிய குழப்பமாயிருக்கு. இந்த கிரிக்கெட் இவங்க எப்படி தான் விளையாடுறது? விராட்கோலி என்ன ஒரு நிதானம் வேண்டாமா? முறை முறை எப்போ பார்த்தாலும் அந்த ஷிப்பில் தான் கேட்ச் ஆகி அவுட் ஆகி போறாரு. எப்போ பார்த்தாலும் அதே அவுட், அதே அவுட், அதே இதே திரும்பியே வர முடியாதான். சச்சினுடைய 241 ரன்னு ஞாபகம் வச்சிருக்கணும். அந்த ரன்னை ஞாபகப்படுத்தி நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுத்தாதான் இந்த விராட் கோலியால் இனி ஃபார்மில் வர முடியுமான்னு தான் என்னுடைய அபிப்பிராயம். இந்தியா கண்டிப்பாக 241 ரன்னை சச்சின் ஒரே சாட்டை அடிச்சாமல தான் அந்த அளவுக்கு இந்த மேட்ச்சு ஒரு விபத்தை கொடுத்திருக்கிறது. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் விராட்கோலி ஃபார்ம் இல்லைன்னா மேட்ச் ஒன்றுமே இல்லை. கேஎல் ராகுல் ஆறுதல் கொடுத்துட்டு இருக்காரு. இந்த மேட்ச் எப்படி போகிறான்னு தெரியல. வணக்கம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது இந்த இந்தியாவின் வரலாறு.